உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். பின்மாறி போயிட்டீங்களா? எழுந்து வா, கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். தூரம் போயிட்டீங்களா? எழுந்து வா, பிதா உன்னை கட்டி எனக்கு ஆயத்தமா இருக்கிறார். எல்லாத்தையும் இழந்துட்டியா? கர்த்தர் இழந்தவைகளை 7 மடங்கு திரும்ப தருவார். எல்லாத்தையும் சூறையாடிட்டார்களா? கவலைப்படாத, தாவீதுக்கு சகலத்தையும் திருப்பியவர் உனக்கும் திருப்புவதற்கு வல்லவரா இருக்கிறார். Prepare yourself, position yourself, purge yourself and begin to perform, and my God will give you every strength necessary. 200 mile அகலும் இந்த யோர்தானை லேசா கடக்க இதுக்கு முன்னாடி அது சாத்தியமல்ல. ஆனா இந்த முறை அது சாத்தியமாகும். கர்த்தருடைய சமயம் அது. அவர் உங்களை ஆணையிடுகிறார். ஜெயிப்பீங்களா? அன்றைக்கு Abraham Lincoln the Emancipation Declaration சொன்னது போல அடிமைத்தனத்திலிருந்து ஒரு மினிட்டுங்க 12:01 தாண்டிய போது அமெரிக்காவின் மொத்த கருப்பினமும் விடுதலை பெற்றார்கள். வாவ்! ஒரு ஆப்ரஹாம் லிங்கனுடைய